அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் ஒரு ஜாதகர் துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்திருந்தால் அந்த துலாம் ராசி லக்னத்தில் வந்து குரு பகவானும் சூரியனும் இந்த இரண்டு கிரகங்கள் இணைவு பெற்று அந்த ராசி லக்னத்தில் இருந்தால் அவங்களுக்கு என்ன சுப பலன்கள் கிடைக்கும், அவங்களுடைய குண அதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். சூரிய பகவான் ஆளுமை திறன் கொண்டவர், தலைமை பண்பு வகுக்கக்கூடியவர், அன்பு கருணை ஈவு இரக்கத்துக்கு அதிபதி. குரு பகவான் நீதிமான், ஆன்மீக கிரகம், புத்திரகாரகன், தன செல்வத்துக்கு அதிபதி, மங்கள நிகழ்ச்சிகளுக்கு இவர்தான் அதிபதி. இப்படிப்பட்ட இரண்டு கிரகங்கள் இணைந்து துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தில் இணைவு பெற்ற ஜாதகர்கள் ஒரு நல்ல கம்பீரமான பெரிய மனிதர் தோரணையில் இருப்பாங்க. அவங்க ராசி லக்னத்தில் இந்த குருவும் சூரியனும் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக பெரிய மனுஷ தோரணை மிக வலிமையாக இருக்கும், கம்பீரமான உடல் அமைப்பு இருக்கும். இவங்களுடைய கம்பீரமான பெரிய மனுஷ தோரணை வந்து மற்றவங்களை வந்து இவங்கக்கிட்ட தன் பக்கம் வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வசீகரிக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இருக்கும். இந்த இரு கிரகங்கள் அமைப்பு பெற்ற ஜாதகர்கள்ட்ட வந்து மற்றவங்க வழியை வந்து பழகக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. இவங்ககிட்ட நட்பு வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. வேணும்னே வந்து பழகி வச்சுக்கிடுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் இவங்களோட தோரணை அமைப்பு அந்த மாதிரி. ஏன்னா இவங்களை பார்த்தா பெரிய ஆளுங்க மாதிரி இருக்கிறாங்க, ஏதாவது முக்கிய பொறுப்பில் பதவிகளில் இருப்பாங்க, இவங்ககிட்ட வந்து நம்ம சவகாசம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வர்றபோது இவங்கக்கிட்ட நம்ம ஒரு உதவியை கேட்டு வாங்கிக்கலாம், இவங்க மூலயமா நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பை நம்ம தேடிக்கலாம் அப்படின்னு நினச்சி இவங்ககிட்ட வந்து பழகுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க ஒரு நல்ல கம்பீரமான பெரிய மனுஷர் தோரணையில் இருப்பாங்க. அதே மாதிரி அறிவு சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கும். ஞான மார்க்க விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். நல்ல அறிவு ஜீவிகள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப விவரமானவங்களாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட விவரமானவங்கள்ட்ட ஒரு திறமை இருக்குது. அதாவது ஒரு காரியத்தை வந்து மற்றவங்களை வச்சே செஞ்சு அந்த காரியத்தை முடிச்சிருவாங்க. ஆனால் அந்த வேலை காரியத்தின் மூலயமாக ஏதாவது பேரு புகழ் வருது அப்படின்னு சொன்னால் அது வந்து செஞ்சவங்களுக்கு போய் சேராது, இவங்களுக்கு தான் வந்து சேரும். ஏன்னா இவங்க செய்ய வச்சுட்டு பக்கத்தில் தான் நிற்பாங்க, இவங்களால தான் அந்த காரியம் சாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அந்த உழைச்சவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பேரும் புகழை வந்து இவங்க தட்டி பறிச்சுட்டு போயிடுவாங்க, இவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி பேர் வாங்கிட்டு போகக்கூடிய பெரிய மனிதர்கள் தான் இந்த குருவும் சூரியனும் இணைவு பெற்ற துலாம் ராசி துலாம் லக்னத்துக்காரவங்க.
இவங்ககிட்ட வந்து கொஞ்சம் சுயநலம் அப்படிங்கிறது இருக்கும், கண்டிப்பாக கஞ்சத்தனமும் இருக்கும். அது எதனால் அப்படின்னா இவங்க எதுக்குமே தன்னோட காசை பத்து காசை வந்து செலவழிக்கிறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் முன் வர மாட்டாங்க. ஏன்னா ஒரு வேலையவே இவங்க செய்கிற வேலையை இவங்களே செய்யாமல் அடுத்தவங்களை வச்சு காரியம் சாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ இவங்க பணத்தை எப்படி செலவழிப்பாங்க? கண்டிப்பாக செலவழிக்க மாட்டாங்க. காசை இறுக்கி பிடிச்சிக்குவாங்க. எந்த வேலையினாலும் அடுத்தவங்க காசை போட்டே தான் அதில் ஆதாயம் தேடணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. கையில் காசே இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த வரக்கூடிய செய்யக்கூடிய வேலையை அந்த செயல செலவுகளை இவங்க கட்டாயம் செஞ்சு முடிச்சுக்குவாங்க. இவங்ககிட்ட கையில் காசு இருக்குது. ஏன்னா இவங்க தான் அடுத்தவங்களுடைய காசு பணத்திலேயே எல்லா காரியங்களும் செஞ்சு முடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இல்லையா? அப்போ இவங்க அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா போதும், அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி அதுக்கு இவ்வளோ பணம் தேவைப்படும் அவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி வசூல் பண்ண ஆரம்பித்து அந்த காரியத்தை முடிச்சுக்குவாங்க. ஆனால் இவங்க காசு பத்து காசு அதில் விழுகாது. இந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கலானவங்க தான் இந்த சூரியன் குருவும் இணைவு பெற்ற ஜாதகர்கள். ஆனால் இவங்களை வந்து மற்றவங்க நம்புவாங்க, நம்பி கொடுத்துருவாங்க. ஏன்னா இவங்க எது சொன்னாலும் கேட்குறதுக்கு தயாராக இருப்பாங்க. இவங்க என்ன செஞ்சாலும் அதை செய்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. நம்பிக்கையாக இருக்கக்கூடியவங்க. இவங்க மேலே அதீதமான நம்பிக்கை வச்சுருப்பாங்க. உட்கார்ந்த இடத்துலையே ஒரு வேலையை எப்படி செஞ்சு முடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்த இடத்துலையே அந்த காரியத்தை சாதிச்சிருவாங்க. மற்றவங்களை வச்சு அந்த வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அப்போ அடுத்தவங்களை வச்சு அந்த வேலையை செஞ்சு முடிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க வந்து கடன் வாங்குறதுக்கு கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க. கடன் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் இவங்களுக்கு வந்து பயமும் இருக்காது, தயக்கமும் இருக்காது. எவ்வளவு கடன் கிடைச்சாலும் வாங்கிடுவாங்க. எங்கெல்லாம் கடன் கொடுக்க ரெடியாக இருக்காலும் அங்கே போய் கடனை வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு வந்து அந்த பணத்தில் கண்டிப்பாக என்னென்ன சொத்துக்கள் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வாங்கி போட்டுருவாங்க. என்னென்ன காரியங்கள் சாதிக்கணும் அப்படின்றதெல்லாம் அந்த பணத்தை வச்சு சாதிச்சிருவாங்க. ஆனால் அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னு நினச்சா அதை கொஞ்சம் கூட அக்கறை காட்டிக்கிற மாட்டாங்க. அசால்ட்டாக இருப்பாங்க. காசு கொடுத்தவங்க வந்து வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு போவாங்க. இப்போ பிறகுன்னு சொல்லி நாளைத்தான் கடத்துவாங்களே தவிர காசு கொடுக்குற மாதிரி என்ன அவங்களுக்கு வராது. ஏன்னா இவங்ககிட்ட அதட்டியும் இவங்க கேட்க கேட்க முடியாது. கொடுத்தவங்க அவ்வளோ சீக்கிரம் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க தோரணம் அந்த மாதிரி, இவங்களோட தயவு நாளைக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு இறக்கத்தோடு போயிடுவாங்க. சரி பரவாயில்ல நாளைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லி போகக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க உங்ககிட்ட. அந்த மாதிரி கம்பீர தோற்றம் கொண்டவங்க. அப்போ இவங்க தோற்றம் தான் வந்து நிறைய காரியங்களை வந்து இவங்க சாதிக்க வைக்கிது. உண்மையிலேயே இவங்களுக்கு நல்ல அறிவாற்றல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நல்ல திறமசாலிகளாக இருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சால் அவங்க திறமசாலியாக தான் இருக்க முடியும். சாதாரண ஆள் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அதே மாதிரி பொது சேவையில் வந்து அதிக விருப்பம் உள்ளவங்களாக இருப்பாங்க. சமுதாயத்தில் வந்து பொது சேவைகள் செய்கிறத ரொம்ப விருப்பப்பட்டு செய்வாங்க. ஆனால் ஒவ்வொரு சேவையிலையும் ஒரு ஒத்த ரூபா ஆதாயத்தோடையே தான் அந்த சேவையை அவங்க செய்வாங்க. அவ்வளோ சீக்கிரம் சும்மா போயெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆதாயம் இல்லாமல் எந்த காரியத்தில் இவங்க இறங்கவே மாட்டாங்க.
ஆதாயம் கிடைக்கிற மாதிரி இருந்தால் அது எப்பேற்பட்ட காரியத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனாலும் அங்கே வந்து இவங்களுடைய உடல் உழைப்பை பயன்படுத்த மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய உடல் உழைப்பிலே பயன்படுத்தி அதிலேயும் பத்து ரூபா சம்பாதிச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு டெக்னிக்கலான ஆள்கள் இவங்க தான். கொஞ்சம் பெண்களோட விஷயத்தில் கொஞ்சம் ரொம்ப வீக்காக இருப்பாங்க. பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் வீக்காகவே இருப்பாங்க. அப்போ அதிகமான மோக தாபங்கள் அப்படிங்கிறது வந்து இவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். விரகதாபங்கள் அப்படிங்கிறது வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், அவங்கள எப்படி வசியப்படுத்தணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு நிறைய டெக்னிக் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. பெண்கள் சம்மந்தப்பட்ட பால்வினை நோய்கள் அப்படிங்கிறது வந்து இவங்களை அவ்வளோ சீக்கிரம் வந்து வேகமாகவே தாக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். ஆனாலும் அந்த விஷயத்தை வெளியே காட்டிக்கிற மாட்டாங்க. எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அந்தரங்க விஷயங்களை வெளியில் காட்டிக்கிற மாட்டாங்க. இவங்க மேலே வந்து ஒரு பெண்கள் வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணே ஒரு புகார் கொடுத்தா கூட அவர் அப்படி செஞ்சிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து எதிர்சாட்சி தான் சொல்லுவாங்களே தவிர இவங்களை வந்து அந்த வழக்குக்கு சேர்த்துக்கிறவே மாட்டாங்க. இவர் அப்படி செஞ்சிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி தான் பொது இடங்களில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய தோரணை காட்டி கொடுத்துரும். அவ்வளோ சீக்கிரம் வெளியில் வராது. அப்போ பாதிக்கப்பட்டவங்களே இவங்களை வந்து வழக்கு கொடுத்தாலும் கூட அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அது போய் சேராதுன்ற மாதிரி கேர் பண்ணிக்கிற மாட்டாங்க. இவரை பார்த்து அந்த மாதிரி தெரியலையே, வீண் பழி போடுறீங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பக்கம் இருக்கிறவங்களே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விஷயங்களை மூடி மறைச்சி வைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ அந்தரங்க விஷயங்கள் வந்து வெளியில் கண்டிப்பாக வரவே வராது. அந்த மாதிரியான ஒரு திறமையான ஆட்கள் தான் இந்த சூரியன் குரு இணைவு பெற்ற துலாம் ராசி துலாம் லக்னத்துக்காரர்கள். இப்போ சாதாரணமாக வந்து சமுதாயத்தில் இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிற பலன்களோடு இவங்க நடக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த சூரியன் குரு இணைவு பெற்று இருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அவங்க மட்டும்தான் அந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. எனவே நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் குரு இணைவு பெற்றிருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்து பலனை தெரிஞ்சுக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.